ஹாய், இப்போ என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Midnight Romance in Hagwon அப்படின்ற ட்ராமாவோட ரெண்டாவது எபிசோட் தான் பார்க்க போகிறோம். இப்போ லாஸ்ட் எபிசோட்ஸில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவும் ஹீரோயினும் ரெண்டு பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ ஹீரோ என்ன கேட்டிருப்பாருன்னா, இப்படியே நீ என் கூடவே கடைசி வரையும் இருப்பியா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. இதோட லாஸ்ட் எபிசோடை கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த எபிசோடில் என்ன காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து ஒரு சில ஃப்ளாஷ்பேக் எல்லாமே யோசிச்சு பார்த்துட்ருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவும் ஹீரோயினும் வந்து ஹீரோ ஸ்கூல் படிக்கிற டைமில் வந்து அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்ற மாதிரி தான். அதாவது ஹீரோ வந்து அப்போ தான் நம்ம ஹீரோயின் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. அப்போ நம்ம ஹீரோ என்ன கேட்குறாருன்னா, ஒரு ஃப்ரெண்ட்லியான டீச்சர் தான் எனக்கு வரணும்னு நினச்சேன். ஸோ வந்து உங்கள் பேர் என்னன்னு சொன்னீங்கன்னா நான் உங்கள் பேர் சொல்லியே கூப்பிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. நீ படிக்கிற பையன் தானே, ஒரு டீச்சர் இப்படி தான் பேர் சொல்லி கூப்பிடுவியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு கடைசியில் அவங்க பேரையுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்து உனக்கு கொரியன் படிக்க தெரியுமா, ஃபஸ்ட்டு நான் அதை உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்ட்டு ஒன் பை ஒன்னாக எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே இப்போ வந்து ஹீரோயின் நினச்சி பார்த்துட்ருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் டே மார்னிங் காட்டுறாங்க. மார்னிங் வந்து ஸ்கூலுக்கு போன உடனே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டாஃப் ரூம் போயிட்டு அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் ஜூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. என்னடா இவ புதுசாக இதெல்லாம் பண்ணுறாளே அப்படின்ற மாதிரி தான் எல்லோரும் பார்க்குறாங்க. ஜூஸ் கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் நிறையவே ஒர்க் பண்ணி டயர்டாக இருப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா, எனக்கு வந்து ஒரே ஒரு ரெஸ்யூம் மட்டும் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ரெஸ்யூம் அப்படின்ற மாதிரி கேட்கவும், இல்லை ஒரே ஒரு கேண்டிடேட்டோட ரெஸ்யூம் மட்டும் எனக்கு தரீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க யாரோடதுன்னு கேட்டு எடுத்து கொடுத்துட்றாங்க. அவங்க கரெக்டாக வெளியே போகிறப்ப அந்த கரஸ்பாண்டன்ட் சாரோட செக்ரட்டரி இருப்பாங்களே அவங்க உள்ளே வராங்க. அவங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா, என்ன இவ இன்றைக்கி புதுசாக இதெல்லாம் பண்ணுறா அப்படின்ற மாதிரி கேட்கவும், இல்லை அவங்களுக்கு யாரோட ரெஸ்யூமோ வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும், யாரோடது அப்படின்ற மாதிரி கேட்கவும் ஹீரோவோட நேமை சொல்கிறாங்க. என்ன உண்மையாலுமா அவன் ஃபோட்டோ காட்டு, அவன் எப்படி இருப்பான்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் ஃபோட்டோவை பார்த்தோன்னே அவங்க வந்து ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக அவங்க ஷாக் ஆகுறாங்க அப்படின்றதெல்லாமே அப்போ நமக்கு சொல்ல பின்னாடி வர டைமில் வந்து இதெல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அடுத்த சீனில் யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயினை தான் காட்டுறாங்க. ஹீரோயின் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த யான்னு ஒருத்தர், அதாவது அந்த ஸ்கூல் ஸ்டாஃப் தான், அவருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்தோடனே என்ன கேட்குறாருன்னா, என்ன எதுக்கு இன்றைக்கி நீங்கள் வர சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க. ஆனால் அப்போ தான் ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை எனக்கு வந்து ஒரு ஹெல்ப் வேணும், அதுக்காக தான் உன்னை இங்கே வர சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஹீரோ நேமை சொல்கிறாங்க. இவன் உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லவும், ஆ தெரியுமே, நம்ம ஸ்கூலில் தானே படித்தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவனுமே டெஸ்ட் எழுதியிருக்கான் அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு தூக்கி வாரி போடுது, என்னடா நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எல்லாமா வந்து இங்கே டெஸ்ட் எழுதியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. சரி இப்போ அதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி சொல்லவும் அவனோட ரெஸ்யூம் எடுத்து நம்ம ஹீரோயின் கொடுத்துட்டு அவன் வந்து ரிட்டன் டெஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்கான், ஓரல் டெஸ்ட்டில் அவனை எப்படியாவது நீ தான் கொஞ்சம் பாஸ் பண்ணி விடணும் அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோயின் கேட்குறாங்க. ஆனால் இது வந்து எப்படி முடியும், மொத்தமாக நம்ம வந்து ஃபேராக தானே நடந்துக்கணும், இது மற்றவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா எல்லாத்துக்குமே அஃபெக்ட் ஆகும்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அவன் கண்டிப்பாக நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுவான், இருந்தாலும் ஒரு சப்போர்ட்காக தான் உனக்கு கேட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஓகே நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ப்ளீஸ் எனக்காக இதை மட்டும் பண்ணு, அவன் இப்போ பார்த்துட்டு இருக்க ஒர்க்கை வேறு அவன் வந்து விட்டுட்டான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நம்ம ஹீரோயின் வந்து எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஃபைனலாக அவருமே சரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து கரெக்டாக ஹீரோ கிட்டேருந்து ஹீரோயினுக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னென்னா நான் ரிட்டன் டெஸ்ட்டில் பாஸ் ஆகிட்டேன், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி வருது. அதுக்கு அடுத்த மெசேஜ், இதெல்லாம் எதுக்கு தெரியுமா நான் உங்ககிட்ட சொல்கிறேன், ஏன்னா நான் எல்லாத்தையுமே என்னோடய டியூட்டர் கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மெசேஜ் வருது. இதெல்லாம் பார்த்த உடனே ஹீரோயின் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க.
அடுத்து நெக்ஸ்ட் சீனில் யாரை காட்டுறாங்கன்னா ஹீரோவையும் அவரோட ஃப்ரெண்டையும் தான் காட்டுறாங்க. அவர் ஃப்ரெண்டு வந்து ஒரு ஸ்கூலில் போய் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. எதுக்குடா ஸ்கூலுக்கு வர சொல்லியிருந்தேன், அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த கிளாஸ் ரூமுக்கு எதுக்கு வர சொல்லியிருந்தேன் அப்படின்ற மாதிரி அவர் நைன் நைன் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் ஹீரோ வந்து எதுவுமே பேசல. அவர் பாட்டு கிளாஸ் ரூம் போனார். ஒரு ட்ரைபேடை வச்சு கேமரா எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. இங்கே என்ன தான் பண்ண போகிறேன், எனக்கு ஒன்றுமே புரியல, என்னை வச்சு ஏதாவது படம் ஷூட் பண்ண போறியா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஃப்ரெண்டு கேட்டுகிட்டே இருக்காரு. அவர் கேமரா எல்லாருமே ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சோடனே ஒழுங்கு மரியாதையாக வெளியே போயிரு, நான் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லவும், என்னடா வேலை இருக்குது, கேமரா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது கிளாஸ் ரூமில் யாருமே இல்லாமல் என்ன பண்ண போகிறேன்னு கேட்கவும் அவரை வெளியே துரத்தி விட்டுட்டு நம்ம ஹீரோ வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காரு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஓரல் இன்டர்வியூக்காக நிறையவே ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்ருக்காரு. அப்போ தான் வந்து அவரால் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு எழுத வேண்டியது எல்லாமே எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்னென்ன அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுமோ அதை லைன் பை லைனாக சொல்லி பார்த்து அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வச்சிட்ருக்காரு. அப்படியே அடுத்து இந்த பக்கம் யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் தான் காட்டுறாங்க. அவங்கக்கிட்ட வந்து அவங்க செக்ரட்டரி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரிட்டன் டெஸ்ட்டோட ரிசல்ட்லாம் வந்துருச்சு, இதில் இருக்க ரெஸ்யூம்ஸில் இருக்கவங்க மட்டும்தான் அடுத்த ரவுண்டுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப அந்த கரஸ்பாண்டன்ட் சார் என்ன சொல்கிறாங்கன்னா, இது எல்லாமே சும்மா ஒரு கண் துடைப்புக்காக தான் அப்படின்ற மாதிரி அவரு சொல்கிறாரு. ஏன்னா அடுத்த நெக்ஸ்ட் ரவுண்டில் அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் நம்ம ஆள் எடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் அவங்களும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஹீரோட ரெஸ்யூமே அவர் பார்த்துட்டு இவன்லாம் வந்து எக்ஸாம் எழுதியிருக்கானா, என்னென்ன காமெடியெல்லாம் பண்ணுறானுங்க பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் சிரிச்சிட்ருக்காரு. அடுத்து யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவர் எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஆல்ரெடி ஒர்க் பண்ண ஆஃபீஸ்க்கு தான் போயிட்டுருக்காரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்க எல்லா திங்ஸையுமே ப்ராப்பராக ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு அங்கே இருக்க எல்லாருக்குமே குட் பை சொல்லிட்டு வரதுக்காக போயிருப்பார். அங்கே இருக்க எல்லாருமே நம்ம ஹீரோக்கு வந்து ஆல் the best சொல்கிறாங்க. உங்களோட ஃப்யூச்சர் ஜாபுக்காக நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ப்ளஸ் பண்ணி தான் எல்லாருமே அனுப்புகிறாங்க. அடுத்த சீனில் நம்ம ஹீரோ வந்து பார்லரில் உட்காந்து அவரோட காஸ்டியூம்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்காரு. நைட்டு வந்து ஜாகிங் போகிறப்ப கூட ரொம்பவே சின்சியராக அவர் ப்ரிப்பேர் பண்ணதை எல்லாமே திரும்ப திரும்ப சொல்லி பார்த்து ட்ரைனிங் பண் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டே இருக்கார். அவ்வளோ சின்சியராக வந்து இந்த ஜாபுக்கு அவர் ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. அடுத்து நெக்ஸ்ட் டே மார்னிங் ஸ்கூலில் தான் காட்டுறாங்க. எல்லாருமே பரபரப்பாக ஒவ்வொரு வேலையை பார்த்துட்ருக்காங்க. அப்போ ஹீரோயினுமே வந்து குட்டி போட்ட போன மாதிரி அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டே இருக்காங்க. அப்போ பக்கத்தில் இருக்க பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து இன்றைக்கி வந்து நார்மலாக இல்லை, ஏதோ அப்நார்மலாக பிஹேவ் பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோயினுமே ஆமாம் ஆமாம் ஒரு நிமிஷம் இரு நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே வராங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேண்டிடேட் எல்லாமே உட்காந்துருப்பாங்க ஒரே ரூமில். அங்கே வந்து எட்டி பார்த்துட்ருக்காங்க ஹீரோ வந்துட்டாரா இல்லையா அப்படின்ற மாதிரி. அப்போ ஹீரோ வந்து ஹீரோயின் பின்னாடி நின்றுட்டு அங்கே என்ன தெரியுது உனக்கு அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணிகிட்ருக்காரு. உனக்கு எல்லாமே விளையாட்டாக போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கோச்சிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஹீரோவுமே உள்ளே போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதாவது இன்டர்வியூ நடக்கக்கூடிய ஹாலை தான் காட்டுறாங்க. அங்கே எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சேர் எல்லாமே கொண்டு வந்து போடுறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எல்லா டீச்சர்ஸுமே உட்கார வச்சு எல்லாருமே அவங்கவுங்க தனித்தனியாக மார்க் போடுவாங்க. அதில் வந்து அதிகமாக மார்க் வாங்கின கேண்டிடேட்டை தான் செலக்ட் பண்ணுறதா ப்ராசஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கரஸ்பாண்டன்ட் சாரோட செக்ரட்டரி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து கேண்டிடேட் கிட்ட எல்லாமே ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் தான் அவங்க பெஸ்ட்டாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க.
அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு கொரியன் டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் இங்கிலீஷ் டீச்சருக்கான இன்டர்வியூ எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொரு கேண்டிடேட்டாக உள்ளே அனுப்புகிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து காஃபி குடிக்க போகலாம் அப்படின்ற மாதிரி எக்ஸாம் டைமில் ஒரு பொண்ணு கூப்பிட்ருக்கோம், அந்த பொண்ணு தான் வருது. அந்த பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து பயங்கரமாக கத்திட்டு தான் ஆரம்பிக்குது. ஏன்னா அப்போ தான் வந்து எல்லாருமே நம்மளை பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் மேலே போட்டிருந்த கோட்டெல்லாம் கழட்டி என்னென்னமோ வித்தையெல்லாம் காட்டி அந்த கிளாஸை கம்ப்ளீட் பண்ணுது. அதே டைமில் இந்த பக்கம் யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்து கொஷின் நீங்கள் தப்பாக எடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு ஸ்கூலுக்கு ஒரு கண்ணாடி போட்ட பையனை பார்க்க போயிருப்பாங்கல்ல, அவனை தான் காட்டுறாங்க. அவன் என்ன பண்ணிகிட்ருக்கான்னா கொஞ்சம் இன்டர்வியூ கொஷின்ஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கான். அப்போ அவன் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன பண்ணிகிட்ருக்க, நீ பண்ணது எல்லாமே கரெக்டு தான், நீ கண்டிப்பாக நல்லா தான் பண்ணியிருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணிகிட்ருக்காங்க. திரும்ப இந்த பக்கம் இன்டர்வியூ எடுக்கிற பிளேஸை தான் காட்டுறாங்க. அங்கே வந்து அடுத்த பொண்ணு எல்லாமே வந்து இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. கடைசியாக மூணாவதாக வந்து நம்ம ஹீரோ தான் உள்ளே வராரு. ஹீரோ உள்ளே வந்து பார்த்தோன்னே நீ நர்வஸ் ஆகாமல் கொஞ்சம் நார்மலாக எடு அப்படின்ற மாதிரி அங்கே இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் ஹீரோ வந்து நான் நர்வஸ் எல்லாம் இல்லை, நான் ஜாலியாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஹீரோயின் மட்டும் ஒரு மாதிரி டல்லாகவே உட்காந்துருக்காங்க. அப்போ ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா ஓங்கி வந்து அந்த டேபிளில் தட்டிட்டு என் கிளாஸில் இருக்க பிடிக்கலன்னா நீ வெளியே போயிரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கவங்கலாம் என்ன பண்ணுற நீ அப்படின்ற மாதிரி கேட்கவும் திரும்ப திரும்ப அதே தான் சொல்கிறாங்க. அப்போ வந்து உனக்கு மொத்தமே பத்து நிமிஷம் தான், நீ அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே வந்து கிளாஸ் எடுத்தால் தான் எங்களுக்கு என்னன்னு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் அவர் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி கண்ட கதை அது இதுன்னு எல்லாமே சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா கடைசி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கப்போ தான் கிளாஸே ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்போவும் அந்த கிளாஸில் யாரை பற்றி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை பற்றி தான் சொல்கிறாங்க. எனக்கு ஒரு டீச்சர் வந்திருந்தாங்க, அவங்க வந்து எனக்கு ஒன் பை ஒன்னாக சொல்லிக் கொடுப்பாங்க ஒவ்வொரு வேர்டாக. ஒரு நாள் வந்து நான் என்ன பண்ணேன்னா ஒழுங்காக வாசிக்கலை. அப்போ என்ன சொன்னாங்கன்னா என்னை வந்து இந்த பேராகிராஃப் நீ படித்து முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி என்னை ரொம்பவே மோட்டிவேட் பண்ணனால தான் நான் இப்போ இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயினை தான் ஒரு மாதிரி புகழ்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அங்கே வந்து அவங்களால அதை வெளிக்காட்ட முடியாது. அடுத்து இந்த பக்கம் யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட வீட்டில் தான் காட்டுறாங்க. அவங்க தம்பி வந்து எங்கேயோ வெளியே போயிட்டு அப்போ தான் வீட்டுக்கு வராங்க. அவங்க அம்மா என்ன கேட்குறாங்கன்னா என்னடா பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி கேட்கவும் நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்க போகிறோமா, ரொம்பவே டயர்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போகிறான். ஆனால் பின்னாடியே அவங்க அம்மாவும் போகிறாங்க. அம்மா நான் தூங்கணும்னு சொன்னேன், நீங்கள் எதுக்குமா பின்னாடியே வந்தீங்க அப்படின்ற மாதிரி அவன் கேட்குறான். இல்லைடா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி என்னன்னு சொல்லுங்கள் கேட்குறேன், நான் ட்ரெஸ் மாற்றுற வரையும் தான் உங்களுக்கு டைம் அப்படின்ற மாதிரி அவனும் சொல்கிறான். இல்லைடா இப்படியே சும்மாவே சுற்றிட்டு இருக்கியே, கொஞ்சமாச்சும் புக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு படித்தா தானே உன் அண்ணா மாதிரி ஒரு நல்ல யூனிவர்சிட்டிக்கு போக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அவன் என்ன சொல்கிறான்னா, அம்மா எல்லாருமே நல்ல யூனிவர்சிட்டியே கேட்டால் அப்போ மற்ற யூனிவர்சிட்டியெல்லாம் என்னம்மா பண்ணுறது, இழுத்து மூடிட்டு போயிடலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறான். டேய் இப்போ ஒழுங்காக படித்தாதான்டா படிக்க முடியும், பின்னாடி வந்து நீ ரொம்பவே ஃபீல் பண்ணக்கூடாது, நான் ஒழுங்காக படிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் கண்டிப்பாக நான் ஃபீல் பண்ண மாட்டேமா, நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உன் அண்ணா எவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டியில் படித்தான்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி திரும்ப அவங்க அம்மா சொல்கிறாங்க. இப்போ எல்லாமே பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில் படித்தவங்க தான் நிறைய தப்பு க்ரைம் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. நானும் அங்கே போய் சேர்ந்தேன்னா அவங்கள மாதிரி நிறைய கெட்ட பழக்கம் பழகிடுவேன், உங்களுக்கு ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்கவும் ஒழுங்கு மரியாதையாக தூங்குடா நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அம்மா அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் சீனில் என்ன காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் தான் காட்டுறாங்க. ஸ்கூலில் வந்து எல்லா ஸ்டாஃப்மே ஒன்றா உட்காந்து எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா இன்றைக்கி நடந்த இன்டர்வியூஸை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அவங்க எல்லாருமே நம்ம ஹீரோவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவன் தான் இருக்கிறதுலே பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணான், நல்லாவே பண்ணியிருக்கான்ல இன்டர்வியூ அவன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அவங்களோட கரஸ்பாண்டனும் வராரு. அவர் வந்தோடனே நிறைய கேண்டிடேட் செலக்ட் பண்ணியிருக்கோம் நம்ம, அதில் எல்லாருமே பெஸ்ட்டாக தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இதிலேருந்து நம்ம எப்படி சூஸ் பண்ண போகிறது அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அங்கே இருக்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எல்லா கிளாஸுமே ஹேண்டில் பண்ணுற மாதிரி பர்சன்ஸை பார்த்து செலக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ வந்து ஹீரோயின் சைலண்ட்டாகவே இருக்கிறத பார்த்து அந்த கரஸ்பாண்டன்ட் என்ன கேட்குறாருன்னா, நீ சொல்லு ஏதாவது அப்படின்ற மாதிரி கேட்கவும், இல்லை நாம் வந்து புதுசாக ஒரு பர்சனை எடுத்து ட்ரைனிங் கொடுக்குறதெல்லாம் ஆகாத வேலை, அதனால நல்ல குவாலிட்டியான டீச்சர்ஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறத பார்த்தா ஹீரோ வேண்டாம் அப்படின்ற சொல்ல மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவர் வந்து லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக வந்து ஒரு கம்பெனியில் ஒழுங்காக ஒர்க் பண்ணவே இல்லை, பாதியிலே ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டாங்க, அதனால வேண்டான்ற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது. அவங்க எதை நினச்சிட்டு சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்துட்டால் வந்து அவரோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே மாறி போயிடும், அவர் என்ஜாய்மெண்ட்லாம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த சாரோ என்ன சொல்கிறாருன்னா, நம்ம டேரக்டர் எடுக்கிறது தான் ஃபைனல் டிசிஷன், நான் இருந்தாலும் உங்ககிட்ட எதுக்காக இதெல்லாம் நான் கேட்டேன்னா உங்களோட ஒப்பீனியன் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன். நிறைய அகாடமிக்ஸில் இது மாதிரி இன்டர்வியூஸ் போயிட்டுருக்கு, எல்லாத்தையும் பொறுத்து தான் நம்ம ஆள் எடுப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு.
அடுத்து இந்த பக்கம் யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட ஃபேமிலியை தான் காட்டுறாங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் உட்காந்துட்ருக்காங்க. அப்போ அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னால் மூச்சே விட முடியல, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அவங்க அப்பா வந்து முதுகில் வந்து அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்காரு. அதுக்கு தான் கொஞ்சமாச்சும் வேலை செய்யணும், அப்போ தான் எல்லாமே ஜீரணம் ஆகும், மூச்சு விட முடியும்னு சொல்லிட்டு இருக்காரு. நான் எவ்வளோ வேலை செஞ்சுருக்கேன் தெரியுமா, அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பார்த்தா வேலையாக தெரியலையா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீ வேலை செஞ்சுருக்க இல்லைன்னு சொல்லலை, கொஞ்சமாச்சும் ஆக்டிவான ஏதாவது வேலை செஞ்சுருக்கணும், சும்மா சோம்பேறி மாதிரி உட்காந்துட்டு இதையும் அதையும் மாற்றி மாற்றி வச்சா அதெல்லாம் வேலையாயிருமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் போங்க, எப்போவுமே நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்க அப்படின்ட்டு அவங்க அம்மா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக நம்ம ஹீரோ வந்து உள்ளே வராரு. அப்போ அவங்க அம்மா என்ன கேட்குறாங்கன்னா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் வாடா சீக்கிரம் சாப்பிட்டுட்டு படுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ஃபுட்டெல்லாம் எதுவுமே வேண்டாமா அப்படின்ற மாதிரி சொல்லவும், சரிவா நான் உனக்கு ஃப்ரூட் மட்டும் கட் பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்கள் கொஞ்ச நேரம் வந்து உட்காருங்க, உங்ககிட்டயும் அப்பாக்கிட்டேயும் நான் ஒரு விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி என்னன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்பாவும் அம்மாவும் உட்காந்து கேட்டுட்ருக்காங்க. நான் வந்து வேலையை விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்ரெடி என்னால் மூச்சு விட முடியலடா, நான் செத்தே போயிடுவேன் போல், ஒரு மாதிரி இருக்குது, என்னென்னு முழுசாக சொல்லி தொலையேண்டா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு வந்து நான் அந்த ஜாபை விட்டுட்டேன், அதை எப்படி உங்ககிட்ட கன்வே பண்ணுறதுனே தெரியல, இப்போ அதனால தான் என்ன ஆனாலும் பரவாயில்ல சொல்லிடலான்னு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. எதுக்காக வேலையை விட்டேன், எங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்லவும், எப்படியா இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டிருந்தாலும் நீங்கள் வேணான்னு தான் சொல்லியிருப்பீங்க, எதுக்கு அப்படின்றனால தான் எல்லா பிரச்சனையும் முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாம் விட் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
சரி நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்ற மாதிரி அவங்க கேட்கவும், நான் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து டீச்சர் ஆக போகிறேன், அதுக்கான இன்டர்வியூஸ் எல்லாமே நான் அட்டன் பண்ணிட்டேன், கண்டிப்பாக எனக்கு ஜாப் கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அப்பாவால் அதை ஏற்றுக்கவே முடியல. அது எவ்வளோ பெரிய ஒர்க்கு தெரியுமா, நீ என்ன அசால்ட்டாக வந்து சொல்கிற அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா திட்டிகிட்டே இருக்காரு. இல்லைப்பா எனக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும்னு தோணுது, என்னை ஒரு த்ரீ இயர்ஸில் வந்து நான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப பெரிய ஃபேமஸான ஒரு டீச்சராக வந்துடுவேன், நீங்கள் என் மேலே கொஞ்சமாச்சும் நம்பிக்கை வைங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்ன சொன்னாலும் என்னால் ஏற்றுக்க முடியாதுடா, இது நீ பண்ணது மிகப்பெரிய தப்பு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்பா நான் படித்ததுக்கும் நான் செய்கிற வேலைக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருந்தது, ஆனால் இப்போ வந்து நான் அதை சம்மந்தப்படுத்தணும்னு நினச்சனால தான் என்னோடய வேலையை விட்டுட்டு கிட்ஸுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஒரு அகாடமியில் போய் சேர போகிறேன் அப்படின்ற மாதிரி எல்லாமே அவர் சொல்லிகிட்ருக்காரு. ஆனால் அவங்க அப்பா கோவமாக கத்திட்டு அவனை அடிக்கிற மாதிரியே எந்திரிச்சு நிற்கிறாரு. அப்போ அவங்க அம்மா வந்து வாமிட் பண்ணிடுறாங்க. வேக வேகமாக ரெஸ்ட் ரூம் போகிறாங்க. அப்போ வந்து ஹீரோ வந்து ஹெல்ப் பண்ணலான்னு அவங்க அம்மா பின்னாடியே போகிறாங்க. ஆனால் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ அப்பாவை வர சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எதுவுமே ஹீரோட்ட பேசவே இல்லை. அவங்க அப்பா வந்து அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. ஹீரோ வந்து இதெல்லாம் எப்படி தான் ஸ்பேஸ் பண்ண போகிறனோ ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ரூமுக்கு போய் திரும்ப புக்கெல்லாம் எடுத்து வச்சு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பக்கம் ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி ஹீரோ எடுத்திருப்பார்ல இன்டர்வியூவில் கிளாஸு, அதையே திரும்ப போட்டு போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஹீரோக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, நாம் வந்து இந்த பார்க்கில் மீட் பண்ணலாம், நீ வந்துரு நாளைக்கு அப்படின்ற மாதிரி. அடுத்து நெக்ஸ்ட் டே மார்னிங் காட்டுறாங்க. ஹீரோ வந்து அந்த பார்க்கில் போய் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஹீரோயின் அப்போ தான் போகிறாங்க. வந்து ரொம்ப நேரம் ஆச்சான்னு கேட்டாங்க. இல்லை இல்லை நான் இப்போ தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி ஹீரோவும் சொல்கிறாங்க. இந்த வியூ பாரேன் பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சொல்லவும், ஆமாம் கரெக்டு தான், உனக்கு இந்த பார்க் ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கேட்குறாங்க. ஏன் ஞாபகம் இல்லாமல் நம்ம அப்போல்லாம் வார வாரம் வருவோம்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த பஸ்ஸில் தானே வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பஸ் நம்பர் நானூற்றி ரெண்டு அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அப்போ ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, வா நடந்துகிட்டே அந்த பக்கம் போய் பேசலான்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு கண்டிப்பாக அந்த வேலை வேணுமா, ஆனால் அது கிடைக்காது அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஏன் இப்படி சொல்கிற, என்னாச்சு ஏதாச்சு, இன்டர்வியூ ரிசல்ட் என்ன அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஹீரோ கேட்டுட்ருக்காங்க. இல்லை அந்த வேலைலாம் உனக்கு செட் ஆகாது, கிடைக்கவும் கிடைக்காது, வேணும்னா நீ வேறு ஒரு அகாடமியில் போய் தேடி பார்க்கலாம்ல, வேறு ஜாப்பு டீச்சர்ஸ் ஜாபே வேறு பக்கம் போய் தேடலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஹீரோ வந்து இல்லை இல்லை எனக்கு இங்கே தான் வேணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக பேசிகிட்டு இருக்காரு. ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அன்னைக்கு சொன்னேன்ல என்னோடய வேலை வந்து ரொம்பவே சூப்பராக இருந்து ரொம்பவே ஃபென்டாஸ்டிக்காக இருக்குன்னு, அதெல்லாம் பொய், நான் சும்மா சொன்னேன், நீ வந்து பாஸ் ஆனதுக்கு அப்புறமா நீ நல்ல யூனிவர்சிட்டிக்கு போனதுக்கு அப்புறமா எனக்கு நிறைய போனஸ் அமௌண்ட் கொடுத்தாங்க, அதனால தான் எனக்கு நிறைய பணம் வருது அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான் இந்த வேலை எனக்கு பிடிக்கலனாலும் நான் உட்காந்து செஞ்சிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோயின் சொல்கிறாங்க. அப்போ ஹீரோ என்ன கேட்குறாங்கன்னா, போதும் நிறுத்துங்க, உங்கள் லிமிட்லேயே நீங்கள் இருங்க, நீ எங்களுக்கு நீங்கள் வந்து எனக்கு நல்லாவே சொல்லி கொடுத்தீங்க, உங்களால் தான் நான் அந்த யூனிவர்சிட்டிக்கு போனேன், நான் நல்லா படித்து இப்போ இந்த நிலமையில இருக்கேன், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் வந்து என் லைஃப்பில் நான் நெக்ஸ்ட்டு என்ன ஜாப் போகணும் அதிலலாம் நீங்கள் கிராஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஒரு ஆக்வர்டாக பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு வந்து அந்த இடத்துல என்ன பேசுறதுனே தெரியல. நான் எப்போவுமே ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறப்ப வந்து நீங்கள் அதை வேண்டாம் வேண்டாம்னு தான் சொல்கிறீங்க, உங்கள் பர்சனல் ஃபீலிங்ஸ் எல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க, எனக்கு இதுதான் கரெக்டுன்னு தோணுது, நான் இதை தான் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ பேசிகிட்டே இருக்காங்க. ஹீரோயினுக்கு வந்து அந்த இடத்துல என்ன பேசுறதுனே தெரியாமல் சரி நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க.
அப்போ வந்து ஹீரோ என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் போகிற, சாரி நில்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஹீரோயின் வந்து எதுவுமே கேட்காம காருக்கு போயிடுறாங்க. ஹீரோ வந்து என்ன சொல்கிறாருன்னா, சரி நான் கார் ஓட்டுறேன் இறங்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ வந்து பஸ்ஸுலேயே போ, அதான் அந்த பஸ் நம்பர்லாம் சொன்னல கரெக்டாக, அந்த பஸ்லேயே நீ கிளம்பி வா அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து அவங்க கிளம்புறாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி எம்பாரிசிங்காகவே இருக்குது. அடுத்து இந்த பக்கம் யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்ணாடி போட்ட டீச்சர் இருப்பாங்கள்ல, அதாவது கொஷின் பேப்பர் எடுத்திருப்பார்ல, அவரை தான் காட்டுறாங்க. அவர் அவர் கிளாஸில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் எக்ஸாம்ஸ் எல்லாமே அவுட் ஆஃப் போர்ஷன்லேருந்து எதுவுமே வராது, உங்களுக்கு என்ன டெக்ஸ்ட் புக் கொடுத்துருக்கோமோ அதுலேருந்து மட்டும்தான் நாங்கள் கொஷின் எடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்லாம் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ எல்லா ஸ்கூலுக்குமே ஒரே டெக்ஸ்ட் புக் இருக்குமா? இல்லை இல்லை, அவங்களாம் அப்போ மாற்றி மாற்றி தானே படிப்போம், என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் பேசுவோம். அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், ஆனால் உங்கள் டெக்ஸ்ட் புக் டெக்ஸ்ட் புக்கை மட்டும் கரெக்டாக படிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நிறைய பேர் வந்து நல்ல யூனிவர்சிட்டிக்கு போக முடியும், இனிமேல் கொஷின்ஸுமே ஈஸியாக எடுக்கலான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்க எல்லாருமே இனிமேல் என்னடா பண்ண போகிறோம், எக்ஸாம்ஸ் வேறு கிட்ட வந்தாச்சு, ஆல்ரெடி நம்ம எல்லாமே அவுட் ஆஃப் போர்ஷன் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம், இப்போ இதை வேறு ப்ரிப்பேர் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி புலம்பிகிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு ஸ்கூல் பொண்ணுங்களை காட்டுறாங்க. அவங்களுமே என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல, நான் போய் எங்கள் அம்மாட்ட சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்த சீனில் யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவங்கள வந்து அவங்க கரஸ்பாண்டன்ட் சார் வந்து வர சொல்லியிருந்தாங்க அப்படின்றதுக்காக அவங்கள மீட் பண்ணுறதுக்காக ஹீரோயின் போயிருக்காங்க. அப்போ அவர் வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. ஃபோன் வச்சதுக்கப்புறமா ஹீரோயின் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு வந்து அந்த அகாடமிலேருந்து கால் பண்ணியிருந்தாங்க, இனிமேல் கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே ஈஸியாக தான் இருக்க போதான், அதிகமான மெம்பர்ஸ் வந்து யூனிவர்சிட்டிக்கு போகிற மாதிரி தான் எடுக்க போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா கொஷினுமே டெக்ஸ்ட் புக்லேருந்து தான் வரப்போதான், அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து எதுவுமே வராதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்ரெடி ஃபைனல் எக்ஸாம்ஸும் வந்தாச்சு, இனிமேல் வந்து புதுசாக இதை வேறு ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணுமே, ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட்டை நினச்சா தான் நமக்கு கவலையாக இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த கரஸ்பாண்டன்ட் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ என்னால் முடியல, நான் மட்டும் எவ்வளோ தான் தாங்குவேன், எனக்கு ஒரு க வழியே இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்களே புலம்பிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்கள வந்து ட்ராப் அவுட் பண்ணிடுறாங்க, ஆனால் அவங்களாம் எந்த தைரியத்தில் பண்ணுறாங்கன்னே தெரியல, அவங்க ஒழுங்காக படிக்கலைன்னா நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலான்னு விட மாட்டேன்றாங்க, சரி நீ போதும் அப்படின்ற மாதிரி நிறுத்திட்டு அவங்க கூடயே வேலைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கேன் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு, இதோட நான் பதினாலு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் நம்ம ஸ்கூலில், என்னை ஒரு நல்ல டீச்சராக எல்லாருமே ஏற்றுப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கவும் அவருமே கண்டிப்பாக நான் ஏற்றுப்பேனே, நீ one of the great teacher அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Thank you நீங்கள் அப்படி சொன்னதுக்காக அப்படின்னு சிரிச்சுட்டே ஹீரோயின் கிளம்பி போகிறாங்க. அடுத்து இந்த பக்கம் யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோவையும் அவங்களோட அப்பாவையும் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து ரெண்டு பேரும் ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ ஹீரோவோட அப்பா என்ன சொல்கிறாருன்னா, நீ ஒர்க் பண்ணது எவ்வளோ பெரிய கார்ப்பரேட் ஆஃபீஸ் தெரியுமா, உனக்கு அங்கே இருக்க பிடிக்கலன்னா அதை விட சின்னதாக ஒரு ஆஃபீஸில் வந்து நீ ஒர்க் பண்ணியிருக்கலாம்ல, ஏன் நீ உன்னோட கரியரையே வேற ஒரு பக்கமாக கொண்டு போகிற அப்படின்ற மாதிரி அவங்க அப்பாவும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு. ஆனால் ஹீரோ அதுக்கு என்ன சொல்கிறாரு, அப்பா இல்லைப்பா இதுதான் கரெக்டாக இருக்கும், எனக்கு இதுதான் சரின்னு தோணுது, நான் என்னோடய சொந்த காலில் நிற்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி இப்போ என்ன அதுக்கு அவசரம், நீ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கூட இந்த முடிவை எடுத்துருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்கவும், இல்லைப்பா நான் ஒரு அப்பார்ட்மெண்ட் பெருசாக வாங்க போகிறேன், அதுக்கு எனக்கு நிறைய பணம் தேவைப்படுது, அதுக்காக இந்த வேலை தான் கரெக்டாக இருக்கும், நான் கண்டிப்பாக இதில் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அப்போ அவங்க அப்பா வந்து அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க.
அடுத்து யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்கூல்லேயே உட்காந்து கொஞ்சம் பேப்பர்ஸ் எல்லாமே கரெக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போவுமே அவங்களுக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா ஹீரோ சொல்லியிருப்பார்ல, உங்கள் லிமிட்லேருந்து நீங்கள் வெளியே வராதிங்க அப்படின்ற மாதிரி, அதை தான் யோசிச்சு பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ அந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் சார் வந்து கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு வா ரெண்டு பேரும் சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, குடிக்கிறப்ப நிறைய மெமரிஸ் எல்லாம் ஞாபகம் வருதுல்ல அப்படின்ற மாதிரி, ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி ஹீரோயினுமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து என்னோடய மூவி மேக்கிங் வந்து எனக்கு பெட்டராக இருக்கும்னு நினச்சேன், ஆனால் கண் அது வந்து ஒரு வகையில் வந்து எனக்கு ஃப்ளாப்பாக போயிடுச்சு. நான் எவ்வளவோ எக்ஸ்பெக்ட் பண்ணேன், எனக்கு மூவி மேக்கிங் நல்லா வரணும், நான் நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸை வந்து கொண்டு வரணும் நல்ல நிலைமைக்கு அப்படின்ற மாதிரிலாம் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் எதுவுமே நடக்கலை. இப்போ பார்த்தா வெறும் ஸ்கூலு, போர்டு எக்ஸாம்ஸு, யூனிவர்சிட்டி அப்படின்ற மாதிரியே தனியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ வந்து ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ண மூவிஸ் எல்லாமே நான் ஒன்று ரெண்டு பார்த்துருக்கேன், ஆனால் நல்லாயிருக்கும், ஆனால் நான் யாருக்குமே சஜஸ்ட் பண்ணது கிடையாது அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மார்க்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாமே உங்களுக்கு தனியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுதா, எனக்கெல்லாம் அப்படி இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் வந்து நீ ஹீரோவை வந்து ஆஃபீஸில் எடுக்கலான்றதுக்கு வேணான்னு சொல்கிற, ஒரு டீச்சர் மாதிரி ரொம்பவே வேணான்னு அடமண்ட்டாக பிஹேவ் பண்ணுற அப்படின்ற மாதிரி அவர் கேட்டுறாரு. ஹீரோயினுக்கு வந்து என்ன பதில் பேசுறதுனே தெரியல, அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் டே மார்னிங் காட்டுறாங்க. அன்றைக்கி மார்னிங் வந்து ஹீரோயின் வந்து நிறைய விஷயத்தை போட்டு மனசுக்குள்ளே குழப்பிட்டே இருக்காங்க. நாம ஏன் அவன் வந்து ஜாப் ஜாயின் பண்ணக்கூடாதுன்னு இவ்வளோ அடமண்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சு பார்த்துட்ருக்காங்க. அப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, அந்த கண்ணாடி போட்டு சார் ஒருத்தர் இருந்திருப்பார்ல, அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, என்னை யாருமே ரெஃபர் பண்ணல, நானாக எனக்கு டீச்சர் வேலை பிடிச்சனால அதில் ஜாயின் பண்ணிட்டேன்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி ஹீரோவும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எனக்கு டீச்சிங் பிடிக்கும் அதனால நான் ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி அவருமே சொல்கிறாரு. கரஸ்பாண்டன்ட் சார் கூட நைட்டு சொல்லியிருப்பாங்கல்ல, ஏன் இவ்வளோ அடமண்ட்டாக பிஹேவ் பண்ணுற அப்படின்ற மாதிரி, அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் டே காலையிலேயே வேகமாக ஸ்கூலுக்கு தான் போகிறாங்க. ஸ்கூலுக்கு போனோடனே கரஸ்பாண்டன்ட் சாரை தான் மீட் பண்ணுறாங்க. அவர் என்ன கேட்குறாருன்னா, உன் மைண்டை நீ மாற்றிக்கிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோயினுமே ஆமாம் கண்டிப்பாக புது டேலண்டடை நீங்கள் உள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு நான் தடையாளனாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்காக இனிமேல் சப்போர்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்களுமே சொல்கிறாங்க. அப்போ ஹீரோயின் என்ன கேட்குறாங்கன்னா, யார் வந்தாலும் போனாலும் என்னோடய வேலையில் நான் கரெக்டாக இருந்தால் எனக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லிகிட்ருக்காங்க. அப்போ அவருமே என்ன சொல்கிறாருன்னா, கண்டிப்பாக நீ இப்படி தான் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும் எல்லாத்தையுமே, அவனுமே ஒரு டேலண்டட் பர்சன், அதனால தான் அவனையுமே நாங்கள் உள்ளே கொண்டு வர போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அப்போ வெளியே இந்த பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்க ஸ்டாஃப் எல்லாமே வீடியோவை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து கிளாஸ் எடுத்திருப்பாருல்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சு அந்த வீடியோவை தான் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அதில் ஒரு பொண்ணு மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, இவனை பாரு எவ்வளோ அழகாக இருக்கான்ல அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். அப்போ வந்து அங்கே இருக்கிற சார்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னை அந்த பையனை பார்க்க சொல்லல, அவன் போர்டில் எழுதியிருக்க ஹேண்ட் ரைட்டிங் பாரு எப்படி இருக்குது என்னாச்சு எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹேண்ட் ரைட்டிங் என்னோட அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லுது. கண்டிப்பாக இல்லை, உன்னை விட ஹேண்ட் ரைட்டிங் பெட்டராகவே இருக்குது, அதே மாதிரி அவன் யூஸ் பண்ணியிருக்க கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பராகவே இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ஹீரோயினுமே வெளியே வராங்க. அப்போ ஹீரோயின் கிட்ட அவங்களாம் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ வந்து இந்த ஜாப்பை விட்டு வரலையா, அவங்க விட்டுட்டு போக போகிறாங்களா அப்படின்ற மாதிரி கேட்கவும் அதுக்கு ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக கிடையாது, அவன் நம்ம கூட வந்து இனிமேல் ஒர்க் பண்ண போகிறான் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் வந்து சொல்லிடுறாங்க. அப்போ ஆக்சுவலாக என்ன தெரியுதுன்னா, ஹீரோவை வந்து நான் இங்கே அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க, ஹீரோயினுக்கும் ஓகே அப்படின்ற மாதிரி தான் ஹீரோயினுமே சொல்லிட்டாங்க. அங்கே இருக்க எல்லாருமே ஒரு நிமிஷத்தில் ஷாக் ஆகிட்டாங்க, என்ன சொல்கிற நிஜமாவா அப்படின்ற மாதிரி. அடுத்து நெக்ஸ்ட் சீனில் யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயினையும் அந்த யான் அப்படின்ற ஒரு ஸ்டாஃப் இருப்பார், அவங்க ரெண்டு பேரும் தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நம்ம நைட்டு டின்னருக்கு போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருக்காரு. இல்லை இல்லை எனக்கு இன்றைக்கி ஒரு வேலை இருக்குது, நான் அங்கே போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியோ ஒரு வழியாக இதுக்கு நீ ஒத்துக்கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அவங்க எதுக்குன்னு கேட்குறப்ப, இல்லை நம்ம ஹீரோ வந்து ஜாபுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஹீரோயின் அங்கேருந்து சிரிச்சுட்டே கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து எங்கே காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் மீட் பண்ணுவாங்கல்ல ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டலில் தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோ அப்போ தான் வராங்க. வந்த உடனே ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, சொல்லிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
நீ வந்து உங்கள் வீட்டில்
ஆ நான் சொல்லிட்டேன், ஆனால் அவங்க ஒத்துக்கல, நீ என்ன தான் பண்ண போகிற அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கேட்குறாங்க. இல்லை அவங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் நான் இதை தான் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உன்னோட லிமிட்டை கிராஸ் பண்ணி வந்து உனக்கு அட்வைஸ் பண்ணதுக்காக I am sorry அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஹீரோவுமே அந்த சாரியை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா, நான் நிறைய யூனிவர்சிட்டியில் எல்லா இடத்துலையுமே ஜாப் வந்து வேக்கண்ட்டுக்காக சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன், நிறைய என்ட்ரன்ஸ் எழுதலான் இருக்கேன், ஏன்னா என்கிட்ட முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் இதை பற்றி எதுவுமே கிடையாது, அதனால எனக்கு கிடைக்கிற வரையும் நான் தேட போகிறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறாங்க. அப்போ ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்ல போகிறேன், நீ கொஞ்சம் அதை லிசன் பண்ணி கேட்குறியா அப்படின்ற மாதிரி கேட்கவும், ஆ சரி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டீச்சர் ஒர்க் அப்படின்றது அவ்வளோ ஈஸியான ஒர்க்கு கிடையாது. மொத்தமாக எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணணும்னு தெரியுமா? மூணு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு ஒர்க் பண்ணணும். ஆனால் அதுக்கப்புறம் பேப்பர் கரெக்ஷன் அது இதுன்னு நிறைய மெட்டீரியல்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோயின் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீக்கெண்டில் வந்து ஒரு நாளைக்கு டுவெல் ஹவர்ஸ் கூட ஒர்க் பண்ணுற மாதிரி வரும் அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோயின் வந்து ஹீரோட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ என்ன கேட்குறாருன்னா, ஒரு வேளை நீங்கள் என்ன ஹையர் பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் ஹீரோயின் வந்து அதுக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. திரும்ப கொஞ்சம் நேரம் கழிச்சு ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய போட்டி போடுவாங்க உன் கூட, கூட இருக்கவங்க வந்து உனக்காக ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நீ நினைக்கவே கூடாது, நீயே தான் வந்து உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஸ்டூடெண்ட் அதாவது அவங்க குழந்தைங்க நல்ல மார்க் எடுத்தால் உங்களை வந்து பாராட்டுவாங்க, அவங்க கம்மி மார்க் எடுத்தால் உன்னால தான் கம்மி மார்க் எடுத்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாமே நீ அக்செப்ட் பண்ணிட்டு தான் ஆகணும். அதே மாதிரி குழந்தைங்க முன்னாடி வந்து நீ எப்போவுமே வந்து ஓவராக ரியாக்ட் பண்ணக்கூடாது, எல்லாத்துலேயும் ஒரு லிமிட் இருக்கும், அதை கிராஸ் பண்ணாமல் நாம தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாமே ஹீரோயின் வந்து அட்வைஸ் கொடுத்துட்ருக்காங்க ஹீரோக்கு. அப்போ ஹீரோ என்ன கேட்குறாருன்னா, என்ன தான் ஆச்சு, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்ற மாதிரி கேட்கவும், அதெல்லாம் எதுவுமே இல்லை, நான் கடைசியாக ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை மட்டும் நல்லா மைண்டில் வச்சுக்கோ. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷமாக இந்த ஸ்கூலில் வேலை செஞ்சிட்ருக்கேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து நான் நல்ல யூனிவர்சிட்டிக்கு அனுப்பியிருக்கேன். நான் வந்து இதெல்லாம் பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹார்ட் ஒர்க்கு, எஃபெக்ட் எல்லாமே போட்டிருக்கேன். இது எல்லாமே நீயும் பண்ணால் மட்டும்தான் நீ அந்த ஒரு இதில் வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோயின் சொல்கிறாங்க. அப்போ ஹீரோ என்ன கேட்குறாருன்னா, ஏதாவது ப்ராப்ளமா, யாராவது ஏதாவது சொன்னாங்களா அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோ கேட்குறாரு. ஆனால் ஹீரோயின் வந்து அதெல்லாம் எதுவுமே கிடையாது, ஆனால் நீ வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாமே கண்டுக்காமல் எல்லார் முன்னாடியும் வந்து இன்றைக்கி நீ என்னை இன்சல்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. சரி, நான் சொல்ல வேண்டியது எல்லாமே நான் சொல்லிட்டேன், நீ இப்போ கிளம்பி போகலாம் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்கிறாங்க. ஹீரோவுக்கு வந்து அந்த இடத்துல என்ன பேசுறதுனே தெரியல. ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே ஒரு மாதிரி ஆக்வர்டாக ஃபீல் ஆகிறதுனால அங்கேருந்து அவரும் கிளம்பி வராரு.
அப்போ வந்து அந்த கடையில்
இருந்து அந்த ஒரு பொண்ணு வந்து என்ன கேட்குதுன்னா, என்னாச்சு ரெண்டு பேருக்கும் ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கவும், ப்ராப்ளம்லாம் இல்லை, நான் கொஞ்சம் அட்வைஸ் கொடுத்தேன் அவனுக்கு, அதுக்கு தான் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன கேட்குதுன்னா, இவர் யார் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்கவும், நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிளாஸ் எடுத்ததில் யூனிவர்சிட்டி போன ஃபஸ்ட்டு பர்சன் என்னோடய ஸ்டூடெண்ட் அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோயின் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஓ ஸ்டூடெண்ட்டாக நான் கூட வேறு ஏதோ நினச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் டே மார்னிங் காட்டுறாங்க. எல்லாருமே ஸ்கூலில் தான் இருக்காங்க. அப்போ ஹீரோயினுமே மீட்டிங் ஹாலுக்கு வராங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த கேண்டிடேட்ஸில் நாலு பேரை மட்டும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஹீரோவுமே ஒருத்தர். ஹீரோ பக்கத்தில் ஒரு பொண்ணு உட்காந்துருக்காங்க. அந்த பொண்ணு வந்து எப்போ பார்த்தாலும் ஹீரோவே பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோ நல்லாவே சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஹீரோயின் வந்து அதெல்லாம் எதுவுமே கண்டுக்கல. அவங்க பாட்டு உட்காந்து என்னென்ன ப்ராசஸ் அப்படின்றதெல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வீக்லி நாலு நாள் கிளாஸ் இருக்கும், ஒரு நாள் இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி உங்களுக்கு இதுதான் ரொட்டீன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட் கிட்ட ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக பிஹேவ் பண்ணணும் இதெல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அங்கேருந்து எல்லாருமே போகிறாங்க. அப்போ வந்து உள்ளே போய் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டாஃப் ரூமில் இங்கே மொத்தம் நாலு கேபின் இருக்குது, உங்களுக்குள்ளேயே டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட் அந்த பொண்ணு ஒன்று எடுத்துறது, அது பக்கத்துலேயே வந்து ஹீரோவை எடுத்துக்கிட்டாரு, ஓகே அப்படின்ற மாதிரி. அப்போ ஒரு பர்சன் வந்து என்ன சொல்லிட்டு போகிறாங்கன்னா, கரஸ்பாண்டன்ட் சார் வந்து ஹீரோவை வர சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. ஹீரோயினுமே சரி நீ போய் கரஸ்பாண்டன்ட் சாரை பார்த்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பக்கத்தில் இருந்த அந்த கிராப் வெட்டின பொண்ணு, அதாவது ஹீரோவை சைட் அடிக்கணும் அந்த பொண்ணு மட்டும் ரொம்பவே சோகமாக நின்றுட்டு இருக்கு. ஐயோ ஹீரோ போகிறானே அப்படின்ற மாதிரி. அங்கே போனோடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, எப்படி இருக்க, இவ்வளோ நாள் ஆச்சு உன்னை பார்த்து அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காரு. எனக்கு ரொம்பவே நல்லா இருக்குது, ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்குது, என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோன்னு, ஆனால் கண்டிப்பாக நான் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறாங்க. அப்போ அவருமே வந்து நீ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவேன் எனக்கு தெரியும், நீ வந்து நல்லா ஃப்ரெண்ட் அதாவது நல்லா ஃப்ரெண்ட்லியாக கொண்டு போனாலே போதும் அப்படின்ற மாதிரி அவருமே சில அட்வைஸ் எல்லாமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன கேட்குறாருன்னா, நான் உன்னை கேட்குறேன் நீ வேண்டான்னு சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறாரு. என்ன சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், நம்மளோட அட்வர்டைஸ்மெண்ட்டில் உன்னோட ஃபேஸை நீ போடலான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி கேட்கவும், ஆல்ரெடி ஹீரோயின் தானே இருக்கேன், அதை ஏன் சேஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், அவங்களும் ஒரு நல்ல டீச்சர் தான், அவங்கனால நீங்கள் எல்லாமே நல்ல யூனிவர்சிட்டிக்கு போனீங்க அப்படின்றதுக்காக அவங்க ஃபோட்டோஸ் போட்டிருந்தோம். ஆனால் இப்போ நீயே அதாவது ஒரு ஸ்டூடெண்ட்டே திரும்ப டீச்சராக வந்தால் இன்னும் இன்ஸ்பிரேஷனாக இருக்கும், நிறைய டீச்சர்ஸ் எல்லாமே வருவாங்க, அதனால தான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் சரி ஓகே போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.
அதுக்கப்புறமா இதை பற்றி நாங்கள் கொஞ்சம் ஸ்டோரிஸ் எல்லாமே எழுதலான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி கரஸ்பாண்டன்ட் சார் சொல்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் லவ்வை பற்றியும் கொஞ்சம் ஏதாவது எழுதுங்களேன், அது கொஞ்சம் மிராக்கலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து ஓடிடுறாரு. இதோட இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.